மூன்று மாதத்துக்கு ஒரு மணியேனும் நான் ஆய்வு நடத்த வேண்டும் என்று மாண்மிக முதல்வர் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள் அதன் அடிப்படையில் ஏற்கனவே இரண்டு கூட்டங்களை நடத்தியிருக்கிறோம் இடையிலே கொஞ்சம் நாட்கள் கேப் விழுந்திருக்கிறது எனவே மீண்டும் இப்பொழுது இந்த கூட்டத்தை நடத்தினோம் மாநகராட்சியை பொறுத்தவரையில் மேயர் துணை மேயர் கமிஷனர் அவர்களும் இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு ஆட்சியில் இருந்த கலெக்டர் சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய நந்தகுமார் நம்முடைய அவர்கள் மற்றவர்களாக கலந்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு அதிகாரிகள் முக்கியமாக அதிக அதிகாரிகளை கூப்பிடாமல் சாலை வசதி குடிநீர் பிரச்சனை விளக்கு பயில்கள் சில விலங்குகளை டீலே ஆகணும் சமாச்சாரம் இவைகளையெல்லாம் குறித்து பேசினோம் எங்கள் சார்பில் நாங்கள் எடுத்து வைத்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் கமிஷனர் அவர்கள் ஒரு நல்ல பதிலை தந்திருக்கிறார்கள் அதே நேரத்தில் அதிகாரிகளுடைய குறைகளை சுட்டிக்காட்டி அவர்கள் எல்லாம் திருத்திக் கொள்ள வேண்டும் என்றும் நாங்கள் வேண்டுகோள் வைத்திருக்கிறோம் எனவே மீண்டும் ஒரு முறை ஒரு மூன்று மாதத்துக்கு பிறகு நடைபெறும் அதற்குள்ளாக நாங்கள் இன்றைக்கு என்னென்ன சொல்கிறோமோ அதை செய்து காட்ட வேண்டும் என்றும் தெரிவிக்கிறோம்

காரணம் பேரூரிலே நிறைய குப்பைகள் சேர்க்கிறது அது எங்கே இருக்கிறார் அந்த குப்பைகளை எங்கே கொட்டுவது என்பதுதான் ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கிறது காரணம் ஒவ்வொரு ஊரிலும் குப்பைகள் சேருகிற அந்த குப்பைகளை கொட்டுவதற்கே அவர்களுக்கு சில இடங்களில் தருமான இவ்வளவு பெரிய வேலூரில் குப்பைகள் அதிகமாகத்தான் சேர்ந்தவர் அவற்றெல்லாம் எங்கேயாவது கொட்ட வேண்டும் எங்கே கொட்டுவது என்பதுதான் அதை பற்றி கொஞ்சம் நேரம் அதிகம் எடுத்து கூட நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம் ஆகியனால் ஒரு நாலு ஐடியாக்களை சொல்லி சொல்லியிருக்கிறார்கள் எல்லாம் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க என்பதை பார்க்கோம் ஜூன் மாதம் மேட்டூர் அணை திறக்க வாய்ப்பு இருக்கிறா முல்லை பெரியாரில் அந்த டேம் ஒர்க் பண்ணுறது கேரள கிட்ட ஒப்படைச்சாங்க இப்போ நம்ம எந்த அளவில் பணி தொடங்கியிருக்காங்களா இல்லையா அங்கே போட்ட சுப்ரீம் கோர்ட்டில் பயம் பயங்கரமான இது போட்டிருக்க உடனடியாக அந்த ஏழு மரங்களை வெட்டணும் பேபி டேம் கட்டணும் வண்டி எந்த எந்த விதமான பொருளும் வேறு எதிலையும் தலையிடக்கூடாது திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறது சுப்ரீம் கோர்ட் பணி தொடங்கி இருக்குமா பணி தொடங்குறாங்களா அவங்க ஆமாம் அவங்க அவங்க நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார் தென்பண்ணியில் வந்து கர்நாடகா அந்த ரசாயன கழிவுங்கிற வெளியிடுறாங்க அது என்ன நடவடிக்கை நம்ம மாறிதான் சார் ஒன்று வச்சுங்கிற நாட்டில் ஊருக்கு எழுச்சியும் பிள்ளையாருக்குள்ளாண்டியர் மாதிரி குப்பியை கொட்டுருவேன் கொழு கொட்டுறவேன் எல்லாம் எங்கள் தான் கொட்டுறாங்க ஏன் இந்த பாலாறு பெரியாச்சு நீங்கள் வேறூர்லேருந்து பக்கம் வேற ஊர்லேருந்து இப்படியெல்லாம் போனோம் தண்ணி காங்க கீழே எல்லாம் தண்ணி கட்டுப்போயிருக்கோம் அங்கனால் அதே மாதிரி வாணிபாடி ஆம்பூர் வரும்போது நம்மளாவது எப்போ தண்ணி வர்றது தென்பண்ணியில் எப்போ தண்ணி வந்துடுது ஆக காவேரியிலேயே கலக்கிறது கிளம்பி உருவாகி இருக்கார் ஐயனால் எவ்வளோ தரம் சொல்லி வைக்கணும் அது என்ன செய்ய முடியாத கொடுக்கணும் காவேரி நதிநீர் ஆணையம் வந்து தண்ணி தொடர சொல்லியிருக்காங்க கர்நாடக இது வரைக்கும் ஏதோ தமிழ்நாட்டில் அவங்க நமக்கு வழங்க வேண்டிய தண்ணீர் வாங்கியிருக்காங்க இப்போதான் போதும் அவங்களுக்கு அவங்க பக்கமே நாற்பது பர்சன்ட் தான் இருந்ததுல அவங்க அவங்களும் ஜாப் இல்லை திடீர்னு ரெண்டு நாள் பெய்யும் மழையில தான் எக்கத்தக்கமாக தண்ணி வரது அவங்க நம்ம தகுந்த விட்டுருக்காங்க நமக்கு நூறு அடி தான் இருக்குது ஊச்சிடுறது அடியில் இப்போ இந்த கிருஷ்ணா நதி நீர் வருது இல்லையா அந்த கால்வாயில் சட்டத்துக்கு அப்புறமா தண்ணி எடுக்கிறாங்க எங்க கிருஷ்ணா நீர் நமக்கு வருது இல்லையா சென்னைக்கு அதில் சட்டத்துக்கு புறமா மோட்டர் போட்டு கர்நாடகா இதில் ஆந்திராவில் எடுத்துட்றாங்க அது ஏதாவது அந்த முதல்வர் கடித இதை தடுக்க நடவடிக்கை எடுக்கல அவங்கக்கா ஆக்கிரமிண்ட்லேயே அவங்களுக்கு தண்ணி எடுத்துக்குவாங்க அதை பற்றி கவலை கிடையாது எவ்வளோ எடுக்கிறாங்க நமக்கு கொடுக்க வேண்டிய பார்டர் கொடுக்கும்போது அது சரியாக அவங்களுக்கு அது அக்ரிமெண்ட்டே ஒரு இது அவங்க போயிட்டது சார் வேலூர் மாநகராட்சியில் குறிப்பாக முப்பத்தொன்னாவது வார்டு மேயரோட வார்டிலேயே கழிநீர் போகிறதுக்கும் பிரச்சனை இருக்குது குப்பை ஆள்றதுக்கும் பிரச்சனை இருக்குது சார் இது எப்படி செய்ய சரி செய்யும் தொடர்ந்து தொடர்ந்து புகார் போயிட்டே இருக்குது சார் அது சம்பந்தமாக மேயராக விளையாடுறது எல்லாருடைய வாடகளே நல்ல நிலையில் இருக்குது அதற்காகத்தான் எல்லாரும் പരിഗാനം ഒന്ന് കണ്ടുകൊണ്ടിรቆோம் வேற பேருந்து நிலைيه மிக மோசமான நிலையில் இருக்கு சார் இப்ப நீ பேருன்னளியும் ஊரு ரொம்ப இதுவாக இருக்குங்க ஊரு பேருன்ன தான் தண்ணி பல்ல தண்ணி மூற போட்டுருக்கு ஏழைங்க யாரால வாங்கலாம் அங்க வாட்டர் பாட்டில் எல்லாமே ரேட் அதிகம் எல்லா பொருளுமே ரேட் விற்கிறாங்க

இருக்கு அங்க இருக்கிற வந்து ஓட்டியர்கள் இருக்கிற பார்க்க முடியாது எந்த ஒரு வந்து மாநகராட்சி வந்ததுக்கு அப்புறம் இருக்கிறது எல்லாமே கைவிடப்பட்டிருக்க தவிர புதுசா எதுவுமே மக்கள் பயன்பாட்டுக்காக குறைந்த அளவு இருக்கு பஸ் ஸ்டாண்டு கட்டிருக்கிறாங்க மத்தபடி எந்த ஒரு மாநகராட்சி நிர்வாகமும் சரி சட்டமன்ற நிர்வாகமும் சரி ஏதாவது வந்து திரைப்பழா கடத்திறப்புழகா அந்த மாதிரியான ஒரு விழாவில தான் பார்க்க முடியுது மக்கள் பிரச்சனைகளை வந்து நேரடியா போய் சந்திச்சிருக்காங்களா

ஒரு கட்சிக்கு தலைவராக எது கிடையாது அவர் இப்படி ஒரு ஒரு ஃபில்டி சார்ஜ் சார்ஜே போய் பேசுவார் நான் எதிர்பார்க்கறேன் ஏன்னா உங்கள் ஆட்சி வந்து ஊழலுக்கான ஆட்சி இதற்கான தண்டனை உங்களை காப்பாற்ற முடியாது தண்டனை உங்களை காப்பாற்ற முடியாதுன்னு ஒரு கடுமையாக ஆமாம் ஆமாம் கொடோனா அடுவது இல்லையா எங்கள் தான் நடந்தது